யோசிக்காம நடிச்ச ஒரு படத்தால மொத்த கெரியரையே இழந்து தவிக்கிற நடிகைகள் பத்தி தெரியுமா உங்களுக்கு? நல்லா தானே போய்க்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு வடிவேலு ஒரு காமெடியில சொல்லுவார்ல, அந்த மாதிரி நல்லா போய்க்கிட்டு இருந்த கெரியர புதுசா ஏதாவது முயற்சி பண்ணி மார்க்கெட்டை இழந்த நடிகைகள் இருக்காங்க. அனுஷ்கா. தென்னிந்திய சினிமாவுல ராணியா முடிசூடி இருந்த நேரத்துல அனுஷ்காவுக்கு வந்த விபரீத ஆசைதான் இஞ்சி இடுப்பழகி. ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதைக்களம், கதையும் நல்ல வரவேற்பு பெறும் அப்படின்னு நினைச்சு கதைக்கு ஏத்த மாதிரி உடம்போட வெயிட்ட எக்கச்சக்கமா ஏத்திட்டாங்க. ஆனா அனுஷ்காவால இயற்கையான முறையில தன்னோட பழைய உடலோட எடைய பெற முடியவே இல்ல. அனுஷ்காவோட இந்த வேலையால சினிமா கெரியரே அஸ்தமனமாய் போச்சு. அமலா பால். அமலா பாலோட சொந்த வாழ்க்கை ஒரு பக்கம் அவங்களோட சினிமா கெரியரை சரிச்சுது அப்படின்னாலும், இன்னொரு பக்கம் ஏடாகுடமான படத்துலயும் நடிச்சாங்க. துணிச்சலான முயற்சி அப்படிங்கிற பெயர்ல ஆடை படத்துல நடிச்சது மொத்தமா சினிமாவுக்கு முழுக்கு போட வச்சிருச்சு. கீர்த்தி சுரேஷ். கிரஷ் மெட்டீரியலா சுத்திக்கிட்டு இருந்த கீர்த்தி சுரேஷுக்கு பெண்குயின் படம் தான் மொத்தமா ஆப்பு வச்சது. அவங்களோட உடல் அமைப்பு தான் அவங்களுக்கு பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு தெரியாம உடம்போட வெயிட்ட குறைச்சு தமிழ் சினிமாவுல பெரிய சரிவை சந்திச்சுக்கிட்டாங்க கீர்த்தி சுரேஷ். ஸ்னேகா. தொண்ணூறுகளோட காலகட்டத்துல ஸ்னேகா மாதிரி ஒரு குடும்ப குத்துவிளக்க கல்யாணம் பண்ணிக்க இளைஞர்கள் ஏங்கி கிடந்தாங்க. ஸ்னேகாவை என்ன சொல்லி புதுப்பேட்டை படத்துல நடிக்க வைக்க சம்மதம் வாங்கினாங்களோ தெரியல. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு பின்னாடி அவங்களோட மார்க்கெட் ஆட்டம் கண்டுடுச்சு. நயன்தாரா. நயன்தாராவோட மார்க்கெட் பல தடவை ஆட்டம் கண்டு மீண்டு வந்திருக்கு. அதுல சிவாஜி பட சமயத்துல உடம்போட எடை குறைப்பு ஆபரேஷன் பண்ணி மார்க்கெட் இழந்தது முக்கியமான ஒண்ணு. தடாலடியா குறைச்ச உடம்போட வெயிட், எண்ணெய் வழியக்கூடிய மேக்கப் அப்படின்னு நயன்தாரா ஒரு பெரிய அக்கப்போரே செஞ்சு முடிச்சாங்க. த்ரிஷா. புலிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதை தான் த்ரிஷாவுக்கு நடந்துச்சு. நயன்தாரா மட்டும்தான் சோலோ ஹீரோயினா நடிக்கணுமா, நானும் களத்துல இறங்குறேன் அப்படின்னு முடிவெடுத்து சோலோ ஹீரோயினா நடிச்ச நாயகி படமே அவங்களோட மார்க்கெட்டை சரிச்சிருச்சு.